ஷாருக் கானின் ஜவான் வெற்றிக்கு பிறகு அட்லி அல்லு அர்ஜுனின் படத்தை இயக்கி வருகிறார். சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இந்த படத்தின் பட்ஜெட் எழுநூறு கோடிக்கு மேல் உள்ளது. சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாக இந்த படம் உருவாக இருக்கிறது. இந்த படத்தில் அல்லு அர்ஜுனுக்கு ஜோடியாக ஐந்து ஹீரோயின்கள் நடிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இந்த படத்தில் அல்லு அர்ஜுனின் கதாபாத்திரமே மூன்று விதமாக இருப்பதாக கூறப்படுகிறது. கதாநாயகனாக alluarjun முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். இந்த படத்தில் வில்லன் வேடத்திலும் alluarjun நடிக்கிறாராம். இது தவிர ஒரு அனிமேஷன் கதாபாத்திரமும் இருக்கிறதாம். இந்த மூன்று மாறுபட்ட கதாபாத்திரத்தில் நடிப்பதற்காக தன்னை தயாராகி கொண்டிருக்கிறார் alluarjun. ஏற்கனவே இந்த படத்தில் பாலிவுட் நடிகை jhanvikapoor, deepikapadukone மற்றும் mirunal thakur ஆகியோர் கமிட் ஆகி இருக்கிறார்கள். தற்போது கிங்டம் படத்தில் கதாநாயகியாக நடித்த bhagyashri borse நடிக்கிறார். இது தவிர ஹாலிவுட்டிலிருந்து ஒரு நடிகையை atlee இறக்க உள்ளாராம். இவ்வாறு ஜலஜால கில்லாடியாக அல்லு அர்ஜுனுக்கு ஐந்து நாயகிகளை கமிட் செய்திருக்கிறார். alluarjun மூன்று கதாபாத்திரங்களில் நடிக்க உள்ளதால் அவருக்கு முன்னூறு கோடி சம்பளத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் ஒதுக்கியிருக்கிறது. இந்த படத்தை அடுத்த வருடம் வெளியிட படக்குழு முடிவு செய்திருப்பதால் வேலைகள் படு தீவிரமாக நடந்து வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.